அண்டப் பரப்பெங்கும் ஏகும் வண்ணம் தின்திரள் பெற்றிடுகின்ற இந்திர ஞாலம் என்ற தேரையும் கொடுத்தருளினான் ஈசன். மணிவாசகப் பெருமானும் தமது திருவண்டப் பகுதியில் அண்டங்களின் எண்ணிக்கை 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்கிறார். அவற்றுள் பல அண்டங்களுக்குச் செல்ல மனித ஆயுள் போதாது. நினைத்த அளவில் செல்லத்தக்க ஊர்தியால் மட்டுமே அது இயலும். எனவே கச்சியப்பர் உண்ணாமுன் அவை அனைத்தும் செல்கின்ற ஊர்தி என்கிறார். சிவபெருமான் சூரபத்மனுக்கு அளித்த இந்திர ஞாலம் அத்தகைய சிறப்புடையது. கோளுக்கு கோள் தட்பவெப்ப நிலை மாறுபடுகிறது, ஈர்ப்பு சக்தியும் மாறுபடுகிறது. அண்டங்களுக்குள் அவை மேலும் மேலும் மாறுபடும் அல்லவா? அந்த ஈர்ப்பு சக்திகள் தட்பவெப்ப மாறுதல்கள் அனைத்தையும் தாங்கக்கூடிய வலிமை உடையதாக இருந்தது ஈசன் அளித்த இந்திர ஞாலம் என்ற ஊர்தி. தின்திரள் பெற்றிடுகின்ற இந்திர ஞாலம் என்று அறிவியல் நுணுக்கத்தோடு உரைத்த கச்சியப்பரின் கூற்று இங்கே நாம் வியப்பதற்கு உரியதாக அமைந்துள்ளது.